வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்மளோட Vannam Media வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து ஏன் வீடியோ போடல வீடியோ போடலன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என்னோட நன்றி. இவ்வளோ பேர் வந்து நம்மளோட வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க இருக்காங்களான்னுட்டு இந்த இடைப்பட்ட நாளில் தான் எனக்கும் புரிஞ்சுது. உங்களுக்காகவே நிறைய வண்டி இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்டாக்கில் நிறைய வண்டி இருக்குது. உங்களுக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே வந்து டாடா ஏஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். என்னென்ன வண்டி என்னென்ன ப்ரைஸ் வருது, எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும், அந்த வண்டிக்கு என்ன ஆஃபர் இருக்குது, எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தவங்களுக்கும் தெரியும், ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் தெரியும். நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா டாடா ஏஸுக்குமே ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுப்போம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லா டாடா ஏஸுக்குமே ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க வண்டிங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். அதுவும் ஃபுல் ஃபைனான்ஸில் நீங்கள் கையில் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. எந்த வண்டி எடுத்தாலும் சரி டாடா ஏஸுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. பொலேரோ தோஸ்துக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிபில் ஸ்கோர் பொறுத்து முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். இங்கே நிற்கிற ஒவ்வொரு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சொந்த வண்டி மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மாறன் கார்ஸ் வந்து வண்டி பார்க்கணுன்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. எல்லா வண்டியுமே அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வந்து பாருங்கள், மாறன் கார்ஸுக்கு வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமாக போங்க. அடுத்தடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்மளோட மாறன் கார்ஸை ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கூண்டு வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் முன்பணமே எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம், ஜீரோ டவுன் பேமெண்ட்டில். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு இந்த வண்டி நம்ம பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள், யாருமே தர முடியாத அளவுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டியில் உங்களுக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்கு. இந்த வண்டியோட கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி சில்லறை தான் ஓடி இருக்கு. நீங்கள் ஒரு லோ கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டி எடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை புது வண்டி எடுத்து பாடி கட்டணும், கூண்டு வண்டி கட்டணும்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கு இந்த வண்டி தான் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். வந்து பாருங்கள், நம்ம மாறன் கார்ஸில் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வண்டி உங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி முன்பணமே கட்ட தேவை கிடையாது. வந்து பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் நல்ல ஒரு ஆஃபரில் எடுத்துகிட்டு போங்க. வாங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட பாடி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். பிளாட்ஃபார்ம் வந்து அடிஷ்னலாக ஒரு தகடு போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. வண்டிக்கு டயர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வாழைக்காய் பட்டன் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து கம்பெனி டயரே தான் இருக்குது. கிலோமீட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக மு முப்பதாயிரம் அந்த ரேஞ்ச் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, இன்ஜின் சுத்தமாக இருக்குது, ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தால் உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன்.
இந்த வண்டிக்கு நீங்கள் ஃபுல் ஃபைனான்ஸ் எடுக்கலாம். அதாவது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லா டாடா ஏஸுமே ஃபுல் ஃபைனான்ஸில் எடுக்கலாம். கான்டாக்ட்டுக்கு கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். எந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வண்டிக்கு நீங்கள் கண்ணை மூடி அட்வான்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம். ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட. முன்பணமே இல்லாமல் உங்களுக்கு வண்டி கொடுக்குறோம். அதுவும் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட. இந்த வண்டி ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன், மறந்துடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், பெட்ரோல் வேரியண்ட்டு. நீங்கள் ஒரு பெட்ரோல் வண்டி எடுக்கணும், பெட்ரோல் வண்டி தேடிட்டு இருக்க நபராக இருந்தால் இந்த வண்டியை வந்து பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். டயர் கண்டிஷன் நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்குது. கிலோமீட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வந்து பாருங்கள். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ லோன் ஃபெசிலிட்டி பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு சிபில் நல்லா இருந்தால் உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸே கிடைக்கும். இல்லை ஓரளவுக்கு ஆவரேஜான சிபில் இருந்தாலும் சரி நான் பண்ணி கொடுக்குறேன். சிபில் நல்லா இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸை கூட நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் insurance, oil service, radiator service எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டியை. வந்து பாருங்கள். நீங்கள் பொலேரோவில் ஒரு டிஐ இன்ஜின் தேடிட்டு இருக்க ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வண்டி வந்து பாருங்கள். பொலேரோவில் டிஐ இன்ஜின் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி வந்திருக்கு. பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நாலு டயருமே எம்ஆர்எஃப் புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், புது டயர் போட்டிருக்கு. இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் வேணுனாலும் சரி, இல்லை என் நம்ம ஆஃபீஸில் இருக்க எந்த வண்டியோட ஃபோட்டோஸ் வேணுனாலும் சரி, கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் வீடியோவில் பார்க்குற வண்டியோட நம்பர் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வண்டி நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு, பக்கவாக இருக்கும். கிளச் பிளேட்டு முதற்கொண்டு எல்லாமே நம்ம வந்து பார்த்து பார்த்து புதுசு போட்டு வச்சுருக்கோம். வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு லக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா டிஐ இன்ஜின் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். அதுவும் உங்களுக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். பேலன்ஸ் இஎம்ஐ ஆப்ஷனில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுங்க. அடுத்தடுத்து வண்டி வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்தில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஐ த்ரீ ப்ளஸ். இது டெஃபைல் இல்லாத வண்டி. நீங்கள் பிஎஸ் சிக்ஸு டெஃபைல் வரும் படா தோஸ்தில் அப்படின்ற பயமே தேவை கிடையாது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கே டெஃபைல் இல்லாத வண்டி தான். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க.
ஐ த்ரீ ப்ளஸ்ஸு டெஃபாயில் இல்லாத வண்டி இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அடுத்த வருஷம் டிசம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் வாழைக்க பட்டன், புது டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் கம்பெனி டயர் தான். வந்து பாருங்கள், இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் ஒரு நாற்பதாயிரத்தி சில்லற தான் ஓடி இருக்குது. இன்டீரியரு, அவுட்ரு, பாடி, தொட்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு செலவுமே நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் பண்ணவே தேவை கிடையாது. நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் வந்து வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், பேலன்ஸு நம்ம லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோரில் ஒரு சூப்பரான கூண்டு வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஏ சிக்ஸ் எட்டு அடி பாடி இது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு நல்ல ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும், பேலன்ஸ் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. கூண்டு வந்து எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். பிளாட்ஃபார்மு, தொட்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். நீங்கள் ஒரு கூண்டு வண்டி லோ பட்ஜெட்டில் ஒரு மிட் வேரியண்ட்டில் தேடிட்டு இருக்கவங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோடு நீங்கள் இந்த வண்டி ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒர்க்குமே எதுவுமே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே கம்பெனி டயரில் இருக்குது. ஹெச்டி ப்ளஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எட்டு அடி பாடின்றதுனால சீக்கிரமாக வந்த உடனே சீக்கிரமாக மோஸ்ட்டாக சேல் ஆகிடும். நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த ஒரு வண்டி தான் ஹெச்டி ப்ளஸ் இருக்குது. வந்து பாருங்கள், உங்களுக்கு பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சிருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள் வாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் ஒரு அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, பிளாட்ஃபார்மு, டயர் எல்லாமே தெளிவாக இருக்கும். நாலு டயருமே இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூமில் வந்த டயர் தாங்க. கிலோமீட்டர் அதிகமாக ஓடாத வண்டி. வந்து பாருங்கள், நம்மளோட மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கும் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறோம். அதாவது ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் நீங்கள் இந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் கையில் வந்து லைசன்ஸு பேட்சோட ஒரு licence, Aadhaar card, PAN card, உங்களுக்கு ஜாமீன் போடுறவங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் உங்களோட வீட்டு கேஸ் பில், அட்ரஸ் ப்ரூஃப்க்கு இது மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். சிபில் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் ஃபைனான்ஸில் நான் பண்ணி கொடுக்குறேன். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாமல் ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எதுவுமே பண்ண தேவையில்ல. வண்டி ஓட்டி நீங்கள் அதுக்கப்புறம் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணினா போதும். வண்டி எடுத்துகிட்டு உடனே ஜென்ரல் சர்வீஸ் பண்ணினா ஓட்டணும் அப்படின்றது நம்ம மாறன் கார்ஸில் இருக்கிற வண்டிங்களுக்கு அவசியமே கிடையாது. வந்து பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம், ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள். முன்பணமே இல்லாமல் ஒரு நல்ல டாடா ஏஸ் எடுக்கணும்னா நம்மளோட சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. பொலேரோ தோஸ்து கூட உங்களுக்கு சிபில் நல்லா இருந்து ஏற்கனவே வண்டி வச்சிருந்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள், வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.